இன்னைக்கு சொல்ல போகிறோம். யார் யார் பேருக்கு வந்துட்டு இன்றைக்கி விழுதுன்னு இப்போ நம்ம லைவ்லேயே பார்த்துடலாங்க. இப்போ நேமும் பார்த்தீங்கன்னா உங்கள் கண் முன்னாடியே இப்போ எழுதுறாங்க, பார்த்துக்கலாங்க. லைவில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
தேவையில்லை. நான் நான்
இப்போ வந்துட்டு நம்ம சீட் எல்லாமே எழுதியாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம குழுக்கள் முதல்ல தேர்ந்தெடுத்துடலாம். வாங்க.
பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. பட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு பேர் பக்கம் தான் கொடுத்துருந்தீங்க.
வா.
அவங்களோட நேம்ஸ் எல்லாமே நான் உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எழுதிட்டேன். ஸோ அவங்கலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிஃப்ட்டுக்கு நம்ம வந்து குழு குழுக்க எழுதியிருக்கோம். அப்படியே குலுக்கி நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்துடலாங்க. இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருக்குன்னு பார்க்கலாம். நீங்களே எடுங்க.
ம் இங்கே வாங்க. ம்
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கும்பகோணம் அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குதுங்க.
இங்கே வந்து எடுக்கணும்.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா
பாவப்பட்டு சரி. வாவ்.
இதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு ராஜேஸ்வரி கும்பகோணம் அந்த மேம்க்கு தான் விழுந்திருக்கு.
சூப்பரான பட்டு சாரீங்க.
நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேங்க மேம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த பட்டு சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக விழுந்திருக்குதுங்க மேம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் மேலேயே வந்துடும்.
இதோட ராஜேஸ்வரி கும்பகோணம் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து விழுந்திருக்கு.
சுஷ்மா சுஷ்மா.
Thank you thank you ma'am. உங்களுக்கு இந்த ப்ரைஸ் விழுந்திருக்குங்க மேம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். உங்களோட அட்ரஸ்க்கும் நான் வந்து கொரியர் பண்ணிருந்தேங்க மேம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் யாருக்குன்னு பார்த்துடலாம். அவன் சீட் அங்கே வச்சிடலாம்.
செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முத்துலக்ஷ்மி அப்படிங்கிற இவங்க பார்த்தீங்கன்னா வந்து லெக்சரராக இருக்காங்க, காலேஜில் டீச்சராக இருக்காங்க. இவங்களுக்கு தான் விழுந்திருக்கு செகண்ட் ப்ரைஸ். செகண்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு saree தான், கோவை காட்டன் saree பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபரில் ஃப்ரீயாக விழுந்திருக்குதுங்க மேம். ஸோ இவங்களுக்கும் நான் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிடுறேன்.
இங்க பாருங்க,
இப்போ லைவ்ல அவங்க ஜாயின் ஆகலை, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் செகண்ட் கிஃப்ட்டு அவங்களுக்கு விழுந்திருக்கு.
பேர் வச்சா ஜல்தி.
ஏன் காமிக்காம பண்ண? ம்.
ம்.
ஸ்மிருதி பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில் இருக்க ஒரு கஸ்டமருக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்தீங்கன்னா விழுந்திருக்கு ஸ்மிருதின்னு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
ஹலோ, கேட்கல. ம். ஹலோ, கேட்கல, ஏன்டா?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு நெக்லஸ் வருது.
ஸ்மிருதி பொள்ளாச்சி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்லஸ்ஸும் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸும் பேரிங்காக இது லைட் வெயிட்டடான நான் செட் தாங்க நாங்கள் கொடுக்குறோம். இதுதான் சூப்பராக இருக்கும் இது ஆக்சுவலாக. ஸோ இதுதான் இவங்களுக்கு வந்து விழுந்திருக்குங்க. ஸ்மிருதி பொள்ளாச்சி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் ராஜி மேம், உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குங்க. ஓகேங்க மேம், நான் உங்களுக்கு லைவ் க்ளோ முடிஞ்சதுமே நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன். உங்களோட அட்ரஸ் எனக்கு அனுப்பி வைங்க, நான் உங்களுக்கு வந்து கொரியர் பேக் பண்ணி அனுப்பிடணுங்க மேம். அந்த கொரியர் பேக் பண்ணுற வீடியோ நம்மளோட youtube சேனலில் வந்துருங்க. So okay, next next prize பார்த்தீங்கன்னா யாருக்கு விழ போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த பக்கம் நீ வழியில முந்து மட்டும் ஓப்பன் பண்ணு.
Sivakami ma'am Kottur, Sivakami ma'am Kottur, Sivakami மேம்க்கு விழுந்திருக்கு. கோட்டூர் அவங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செயின் சீட் தான்.
அவங்களுக்கும் பியூட்டிஃபுல்லான வந்து வெயிட்லெஸ் செயின் செட் விழுந்திருக்கு.
சூப்பரான ஒரு செயின் செட் வந்திருக்கு.
இதில் பாருங்க, இயரிங் பேரோட வந்துடும். சிவகாமி மேம், நீங்கள் நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்கள் அட்ரஸ் எனக்கு அனுப்பி வைங்க, நான் உங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி அனுப்பி விட்டுறேன். அடுத்து லாஸ்ட்டு யாருக்கு விழ போகுதுன்னு பார்க்கலாம்.
இங்க வா, கண் முன்னாடி வச்சு இங்க வா.
எலிசபெத் கோவில்பாளையம் அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து விழுந்திருக்குங்க. லாஸ்ட் ப்ரைஸு
எலிசபெத் கோயில்.
வா வாங்கிருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெயிட்லெஸ் செயின் செட்டு தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செட்டு பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு.
சூப்பரான நெக்லஸ் நெக்லஸ் செட்டு தான் உங்களுக்கு.
சூப்பர். எலிசபெத் கோவில்பாளையம். நம்ம இப்போ கிஃப்ட் விழுந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்பிடுவோம். சில பேருக்கு நம்ம பக்கத்தில் பொள்ளாச்சி அப்புறம் கோட்டூரில் ரெண்டு பேர்த்துக்கு விழுந்திருக்கு. அவங்க டைரெக்டாக கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வெளியே வெளி வெளியூருக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்சல் பண்ணி அனுப்பிடுறோம். பார்சல் பண்ணி அனுப்புகிற வீடியோவும் நாங்கள் வந்து இதில் நெக்ஸ்ட்டு வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். Thank you so much. இந்த லைவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம வந்து அடுத்த சப்ஸ்கிரைபர் கிஃப்ட் எப்போ அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து வர நெக்ஸ்ட்டு வர எப்போவாச்சும் ஒரு லைவ்ல நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோங்க. ஸோ டெய்லியும் நம்ம சேனலில் வந்து லைவ் வீடியோ வரும், நீங்கள் அதை பாருங்கள். சப்ஸ்கிரைபர் கிஃப்ட் அடுத்தது எப்போ அப்படிங்கிறதும் நம்ம நெக்ஸ்ட்டு போடும்போது நாங்கள் வந்து சொல்லுவோங்க. ஸோ நான் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி பா வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள்.
சொந்தக்காரங்க.
Thank you so much. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு லைவ்ல நம்ம வந்து சந்திக்கலாம். ஓகே,
நானே எழுத்து உனக்கு எழுத மாட்டேன்.
ஆஃப் பண்ண வரையும்.